வணக்கம் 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 மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போர் மண்ணு மீன் பிடிக்க போயிட்டார். தலப்பா அவர் வெட்டிக்கிட்டு அவ்வளோ வேகமாக போகிறாரு மட்டும் பாருங்க மக்களே. வணக்கம் மக்களே. பார்த்தீங்கன்னா இப்போ தாமரை செடி ஓரம் வந்து வலை விட போகிறாரு. எப்படி எந்தளவுக்கு ரவுண்டு அடித்து கட்டுறன்னு பார்ப்போம். மெதுவாக இறங்கி போகிறாரு. இவரோட வேலை அதிகமாக மீன் பிடிக்கிற வேலை தான். எங்களுக்கும் ஒரு வீடியோ டெய்லியும் கிடைக்கிது. டெய்லியுமே மீன் கறி சாப்பிட்ற ஆள். அதனால் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீடு டெய்லியும் எங்களுக்கு கிடைக்கிறதுனால ஒரு நாளைக்கு நாங்கள் எப்படி மீன் செய்கிறதுன்னு சொல்லி தருவார்.
நீ எதுக்கு ஓட போற?
ம் வலை விட்டுட்டு இருக்கிறாங்க மக்களை. வலை விட்டோன்னே எப்படி தான் இருக்குன்னு பார்ப்போம். எங்கள் ஊர் ஒரு மன்னன் எங்கே பிடிக்கிறோம்னா இது வந்து குள்ளம்பட்டி ஆத்துக்கடைன்னு ஊரில் பிடிக்கிறாரு. இப்போ இப்போ மரத்துக்கடை கொண்டு போய் விட்றாரு. வலையை வந்து கேர்ஃபுல்லாக விடணும். என்ன வேணாலும் இருக்கும். இப்போ பொதார் இடத்தெல்லாம் பொதிந்து போகிறாரு. அதனால் நீங்கள் பொறுத்து பொறுமையாக விடுங்க. நாங்களே எப்போயுமே மீன் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்டு பழக்கிட்டோம். கடையில் வாங்க மாட்டோம் அதிகமாக. உங்களுக்கு மீன் வேணுமா கெட்டு போயிடும் அமுச்சு வச்சோம்னா. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. லோக்கல்லேருந்து ஏதோ ஒன்று பிடிச்சி கொடுப்போம். ம் பாருங்க மக்களே. இப்போ பாருங்க, மேலே வந்துருச்சு. வலையை செக் பண்ணுறாரு. செக் பண்ணிட்டு இருக்கிறாரு வலையை. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது எங்கே போய் சரபங்கா நதிங்கிற ஊரில். வீடியோ லைக் பண்ணிடுங்க, ஒரு கமெண்ட் போடுங்க. எப்படின்னாச்சும் இருக்குன்ட்டு நம்ம பார்க்குறோம். இன்னும் வேறு மாதிரி மாற்றி போடுறோம். எங்களுக்கு ஆதரவு கொடுங்க மக்களே. நன்றி.